ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே அந்த பூசாரி டைமே வந்து பொன்னி நானுமே இந்த வேண்டுதல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் அவருமே வந்து இந்த பருமா 51 விளக்கு வச்சு அந்த விளக்கு எதுவுமே அணையாமலே நீங்கள் இந்த கோயிலை சுற்றி வரணும், அது மட்டும் இல்லாமல் 3 டைம் சுற்றி வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு பொன்னியுமே வந்து சரி அத்தை நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேக்கில் இருக்க தாம்பூலம் விளக்கெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா பற்ற வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே பயங்கரமாக கோவம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் இந்த பொன்னி மட்டும் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி பண்ணி நல்லவளாயிட்டு இருக்கா, என்ன கடைசியில் வந்து யாருமே இந்த வீட்டில் கண்டுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை இன்னும் 2-3 வாரத்துக்கு நடக்க முடியாத அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே அங்கிறது கால் வர மாதிரி எஞ்சி போயிடுறாங்க. போயிட்டு கரெக்டாக இந்த பக்கம் பொன்னியை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் அங்கே பிரீத்தி கிட்டேயுமே ஒருத்தங்க வந்து பிரசாதம்னு சொல்லி வாழைப்பழம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பிரீத்தியுமே அதை கரெக்டாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழைப்பழத்தை மட்டும் தனியாக எடுத்துட்டு தோலை எடுத்து கரெக்டாக பொன்னி வர்ற வழியில போட்டுறாங்க. அப்போ தான் கரெக்டாக பொன்னியுமே அந்த தட்டோட இந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வராங்க. அவங்களுமே யதார்த்தமாக அந்த தோலை மிதிக்காமலே போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே பிரீத்தி பயங்கரமாக கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்ன பண்ணாலும் இந்த மாதிரி நடக்கவே மாட்டேங்குது, பொன்னிக்கு ஏதாவது ஒரு நல்ல பிளானாக போடணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் கரெக்டாக பொன்னியுமே ரெண்டாவது ரவுண்டை வந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக அங்கே பக்கத்தில் அணைஞ்சு போயிருக்கிற அந்த விளக்கு ஒன்று எடுக்கிறாங்க. அந்த விளக்கை எடுத்து கரெக்டாக அதில் இருக்க எண்ணெயை பொன்னி வர்ற வழியிலுமே கீழே ஊற்றி விட்டுறாங்க. இந்த பக்கம் பொன்னியுமே யதார்த்தமாக சாமியை கும்பிட்டுட்டே வந்ததுனால அங்கே கீழே எண்ணெய் ஊற்றிருக்கிறத பார்க்காம விட்டுறாங்க. ஆனால் அந்த நேரம் இந்த பக்கம் பொன்னியை காப்பாற்றுறதுக்காக சக்திக்குமே யதார்த்தமாக அவரோட ஃப்ரெண்டுமே கால் பண்ணிடுறாரு. சக்தியுமே தன்னோட மொபைல் எடுத்துக்கிட்டு அவருமே இந்த பக்கம் வந்துட்டு யதார்த்தமாக நடந்துட்டு இருக்கப்போ இங்கே பொன்னியுமே என்ன மேலே கால் வைக்க போறாங்க அதை பார்த்து பயங்கரமாக சவுண்டு போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் வந்து பொன்னியுமே பதட்டப்பட்டு அந்த எண்ணெயில கால் வச்சு கரெக்டாக வலிக்க விழ போறாங்க. ஆனால் அந்த நேரம் கரெக்டாக அந்த பிளேட்டுமே கீழே விழாத மாதிரி சக்தி பிடிச்சிடாரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியுமே தாங்க பிடிச்சிடாரு. இந்த பக்கம் பொன்னையும் சக்தி இந்த மாதிரி வந்து சவுண்டு போட்டதை பார்த்த உடனே அங்கே வீட்டில் இருக்க எல்லாருமே உடனே எந்திரிச்சு வராங்க. வந்துட்டு என்னாச்சுப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கப்போ தான் பொன்னி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை தான் இந்த மாதிரி நான் கீழே வந்து என்ன இருந்ததை பார்க்கல, என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஜெயமே ரொம்ப கோவப்பட்டுட்டு இந்த மாதிரி கோயிலில் நடக்கிற இடத்துல யார் எண்ணெய் ஊத்துனது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் யாருமே கண்டுக்காம அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இருந்தாலுமே பொன்னி இன்னும் ஒரே ரவுண்டு தான் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க குடும்பத்தோட பொண்ணு கூட நின்று இந்த பக்கம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பொண்ணுக்குமே பரவாயில்ல, என் கூட அந்த குடும்பமே நின்று வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பொண்ணியுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வேண்டுதலையுமே முடிச்சுட்டு இந்த பக்கம் அந்த தட்டையுமே கொண்டு வந்து கரெக்டாக சாமி முன்னாடி வச்சிடறாங்க. வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் பூசாரியுமே வந்து அம்மா பூஜை நடக்க போதுமா, பூஜை முடிகிற வரைக்கும் இந்த விளக்கு மட்டும் அணையாம பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூஜைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த தட்டையை வெறிச்சு வெறிச்சு பார்த்தா பிரீத்தியுமே வந்து கண்டிப்பாக இந்த தட்டில் இருக்க விளக்கெல்லாம் அணையணும், அதுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக மேலே ஃபேன் இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த ஃபேன் மட்டும் ஓட ஆரம்பிச்சது அப்படின்னா கீழே இருக்க விளக்கு எல்லாமே அணைஞ்சு போயிடும், அப்போ நம்ம நினைச்சது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வஞ்சத்தன்மையோட இந்த பக்கம் வந்து யாருமே பார்க்காத நேரம் போய் கரெக்டாக அங்கே இருக்கிற ஃபேனையுமே போட்டு விட்டுறாங்க. ஆனால் இது தெரியாமல் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து இந்த பக்கம் சாமி கும்பிட்டுட்டு பொண்ணியுமே திரும்பி அந்த விளக்கை பார்க்கும்போது தான் தெரியுது. சொல்லப்போனால் அங்கே ஓடின ஃபேனோட ஸ்பீடுக்கு இங்கே கீழே இருக்க விளக்கு எல்லாமே அணைஞ்சு போயிருது. சொல்லப்போனால் அந்த விளக்கு அணைஞ்சு போனதை பார்த்தோன்னே பொண்ணியுமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. நம்ம வேண்டுதல் இப்படி வேஸ்ட்டாக போச்சு, அது மட்டும் இல்லாமல் இது ஏதோ வந்து அவசகுணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பக்கம் பொண்ணு ஓட்டுறதை பார்த்து அவங்களுமே ஓடி வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் தெரியுது. சொல்லப்போனால் மேலே இருக்க ஃபேனை யாரோ போட்டிருக்காங்க, அந்த ஃபேனை போட்டதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வீட்டில் எல்லாருக்குமே தெரியுது.
பட் இருந்தாலும் பொன்னி ரொம்ப வருத்தப்பட்டு லைட்டாக கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து சக்தி ஜெயாலாம் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, பார்த்துக்கலாம், இன்னொரு டைம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி ஃபேன் போட்டதுனால தான் நனைஞ்சிருச்சு, நம்மளாம் வேணும் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த பக்கம் பூசாரியுமே பூஜையெல்லாம் பண்ணிட்டு வெளியில வர்றப்போ இந்த பக்கம் அங்கே விளக்கெல்லாம் அணைஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு என்ன சும்மா என்ன எப்படி விளக்கு அணைஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி நாங்கள் வச்சிருந்தோம், யாரோ ஃபேனை போட்டு விட்டாங்க, அதனால அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி விடுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, இந்த மாதிரி வேண்டுதல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த டைம் வரும்போது இந்த வேண்டுதலை பர்ஃபெக்டாக முடிக்கணும், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க, அம்மன் எது செஞ்சாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், சொல்லப்போனால் இப்போ உங்களுக்கு இந்த விளக்கு அணைஞ்சது கூட ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஆறுதல் சொல்லி அனுப்புறாங்க. பட் இருந்தாலுமே இந்த பக்கம் வந்து கார்த்திக் பயங்கரமான டவுட்டு, நம்ம இவ்வளோ நேரம் இங்கே நிற்கிறப்ப விளக்குக்கு ஒன்றும் ஆகலையே, அப்புறம் எப்படி இந்த மாதிரி வந்து ஃபேன் ஓட ஆரம்பிச்சது, ஃபேனை யார் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த லைனில் யார் யாரெல்லாம் நின்னா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் தெரியுது, பிரீத்தி தான் கரெக்டாக அந்த சுவிட்ச் போர்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க தான் இதை போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்க சுவிட்ச் போர்டை கண்டிப்பாக வந்து குழந்தைங்களால போட முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த விஷயத்தை நம்ம தனியாக தான் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக பிரீத்தி மேலே பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி யோசிக்கிறாரு. அந்த நேரம் யதார்த்தமாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக கோயில் தூணில் ஒரு கேமராவுமே இருக்கிறத பார்க்குறாரு. அந்த கேமராவை பார்த்தா அவருக்கு சரியான ஐடியா வருது. இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஜெய வீட்டில் இருக்க எல்லாருமே சாமியெல்லாம் கூப்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் பொன்னியுமே ரொம்ப மன வருத்தப்பட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறதுனே தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளோட வேண்டுதல் இப்படி வேஸ்ட்டாக போச்சு, சொல்லப்போனால் என்னென்ன வேண்டுறேன், ஒருவேளை நம்ம வீட்டுக்கு ஏதாவது விபரீதம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் கார்த்தி கண்டிப்பாக இதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பூசாரியை போய் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. பேசினது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும்னு சொல்றாரு. உடனே பூசாரியுமே வந்து இங்கே பாருங்க, இந்த கோயிலுக்குள்ள தான் இந்த மாதிரி அந்த நிர்வாகம் இருக்கு, அங்கே போனீங்கன்னா ஆல்ரெடி இந்த சிசிடிவி பார்த்துட்டு இருக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் போய் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் காட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்திக்குமே ரொம்ப வேக வேகமாக கிளம்பி போயிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறவரை போய் பார்த்து இந்த மாதிரி இந்த டைமிங்கில் உள்ள ஃபுட்டேஜ் வேணும், அதை நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பில்டப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருமே வந்து ஏங்க சும்மாலாம் பண்ண முடியாதுங்க, எனக்கு வேறு வேலை இல்லையா, நீங்கள் வந்து போலீஸாக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு இதெல்லாம் தர முடியும், நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ரிவைன்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்திக்குமே வந்து ப்ளீஸ்ங்க ஒரு முக்கியமான ஆளை கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்லேருந்து ஒரு 500 எடுத்து இந்த பக்கம் அந்த செக்யூரிட்டிக்குமே கொடுக்குறாங்க. இந்த செக்யூரிட்டியுமே அந்த பணத்தை வாங்கிட்டு சரிங்க ஓகே வாங்க, டக்குன்னு பார்த்துட்டு மட்டும் கிளம்பிடணும், ரொம்ப நேரம்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுமே கரெக்டாக ரிவர்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. சொல்லப்போனால் ரிவர்ஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிய வருது, பொன்னிக்கு தான் ஏதோ வந்து ஒரு பாதகம் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க வாழைப்பழ தோல் போட்டதுலேருந்து ஆயில் ஊற்றுனது வரைக்கும் எல்லாமே இங்கே கரெக்டாக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதை விட முக்கியமாக இந்த ஃபேனை யாருமே பார்க்காத நேரம் அவங்க தான் போய் போட்டிருக்காங்க. அவங்க போட்டதுனால தான் இங்கே இருக்கிற விளக்கெல்லாம் அணைஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயத்தையுமே இந்த பக்கம் கார்த்திக் கண்டுபிடிச்சிடறாரு. இந்த விஷயத்தை எப்படி வீட்டில் சொல்றது, இப்போ பேசாம நம்ம இப்படியே சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாகும், நம்ம ஒரு ஆதாரத்துக்கு இதை வீடியோ எடுத்து வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்த எல்லா டீட்டெயிலுமே இந்த பக்கம் அவங்களுமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பரவாயில்லைங்க, நீங்கள் கொடுத்த உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியுமே சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே சரி ஓகே வேண்டுதல் தான் போயிடுச்சு விட, நம்ம சாமி கும்பிட்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கரெக்டாக அந்த திருவள்ளூருக்கே வராங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ஊர் தலைவருக்குமே வணக்கம் சொல்லிட்டு, சரிங்க ஐயா நாங்கள் கிளம்புறோம், சொல்லப்போனால் எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகர், ஜெயா, அது மட்டும் இல்லாமல் இங்கே பொன்னியோட ஃபேமிலி இருக்க எல்லாருமே சேர்ந்துட்டு மறுபடியுமே திருப்பி அவங்களோட ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே ஊருக்கு போகிற வழி ஃபுல்லாகவே வந்து பொன்னி எதுவுமே பேசவே இல்லை. பொன்னியோட மனசு ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிறது சக்திக்குமே தெரியுது. எப்படியாவது பொன்னியை சமாதானப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட எப்பவும் போல விளையாட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பொன்னி, இந்த மாதிரி தெரியாம நடந்துருச்சு, இதுக்காக போய் நீ வருத்தப்பட்டுட்டே இருப்பியா? இப்படியே இருந்தால் நம்ம என்ன ஆகிறது சொல்லு? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அடுத்த டைம் வர்றப்போ நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே பொன்னியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு வழியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இன்னுமே பொன்னி சரியாகவே சுற்றிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க சந்திரசேகருக்குமே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. சொல்லப்போனால் இங்கே பொன்னியோட மனசுல இருக்கிற பாரத்தை நம்ம இறக்கி வச்சாக்கணும், இல்லை அப்படின்னா பொன்னி இன்னுமே வந்து இப்படியே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி ஃபர்ஸ்ட் கார்த்திகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கார்த்திகிட்ட போய் பேசுறதுக்காக அவரோட ரூமுக்கு போறாரு. அப்ப கார்த்திக்குமே வந்து ரொம்ப பயங்கர குழப்பத்தோடு இருக்காரு. இங்க பாரு சந்திரா, எனக்கு ஒரு விஷயம் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு, உங்கள்கிட்ட சொல்லலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரசேகர்கிட்ட சொல்றாரு. அந்த நேரம் சந்திரசேகரமே வந்து கார்த்திகை பேச விடாம பொன்னியோட மனசு குளிர மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், சொல்லப்போனால் பொன்னி ரொம்ப வருத்தத்திலே இருக்கா, அந்த வேண்டுதல் இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னியோட மனசு சரியா வர மாதிரி நம்ம ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கார்த்திகிட்டயுமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப கார்த்தியுமே யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இங்க பாருங்க, பேசாம அந்த வேண்டுதலுக்கு பதிலாக நீங்க ஏதாவது வந்து கடவுளுக்கு காணிக்க மாதிரி கொடுத்துருங்க, சொல்லப்போனா அதை பொன்னி கையாலே போட வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சந்திரசேகருக்குமே ஒண்ணுமே புரியல. எங்க இது கூட தெரியலையா, இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்கள்லாம் நம்ம ஏதாவது வேண்டுதல் செய்ய முடியல அப்படின்னா அதுக்கு பதிலாக காணிக்கைன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏதோ தங்கமோ காசோ ஏதோ ஒன்று கொண்டு போய் போட்டுட்டு இந்த மாதிரி இதுக்கு மேலே நான் பண்ண முடியல, ஆனால் நெக்ஸ்ட் டைம் வரப்போ பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு சொல்லுங்க, சொல்லப்போனால் அது அவங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக பொண்ணியுமே அந்த கோயிலுக்கு அனுப்புறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணியுமே சரி நம்ம அந்த கோயிலுக்காக போகணும்னு அவசியம் கிடையாது, நம்ம இங்க இருக்கிற கோயிலே கூட போய் போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகருமே வந்து அவர்கிட்ட இருக்கிற பரம்பரை மோதிரத்தையுமே கலட்டி கொடுக்குறாரு. இது வாங்கின பொண்ணையுமே எதுக்காக மாமா இதெல்லாம் கழட்டி தரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஒன்றும் இல்லம்மா, இந்த மாதிரி நம்ம கோயிலில் வேண்டுதல் வச்சு அதை சரியான முறையில் செய்ய முடியல, அதனால இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த வேண்டுதலை அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சாமிக்கு ஒரு காணிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு தங்கத்தில் ஒரு காணிக்கை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பண்ணாத வேண்டுதலுக்கு கண்டிப்பாக வந்து கடவுளுமே வந்து தப்பு பண்ணாலும் அதை மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டோமா, அதனால நீ என்ன பண்ற, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு இந்த மோதிரத்தை உண்டியில போட்டுட்டு நீ வேண்டிட்டு வந்துருமா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை நான் சரியா செஞ்சு முடிக்கிறேன்னு மட்டும் வேண்டிட்டு வந்துரு, மற்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னி கிளையுமே அந்த மோதிரத்தை கழட்டி கொடுக்குறாரு. பொன்னியுமே அந்த மோதிரத்தை வாங்கிட்டு மாமா வேணாம் மாமா, இது தப்பு, அத்தைக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பேசிக்கிறேன், முதல்ல இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லாரும் மனசும் சரியாகணும், அதுக்கு நான் ஒரே வழி இதுதான், நீ கோயிலுக்கு போயிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கெல்லாம் அந்த மோதிரத்தையுமே கொடுத்து இந்த பக்கம் அவருமே கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்க பொன்னியுமே கோயிலுக்கு வரதை பார்த்துட்டு இங்க பிரீத்தியுமே பயங்கர டவுட் ஆயிட்டு இருக்காங்க. எதுக்காக பொன்னி கோயிலுக்கு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக இங்க சந்திரசேகரோட பரம்பரை மோதிரத்தை சாமி கும்பிட்டுட்டு கரெக்டாக கோயில் உண்டியிலுமே எடுத்து போடுறாங்க. இதை பார்த்த பிரீத்தியுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த மோதிரம் அவங்களோட பரம்பரை மோதிரமாச்சே, இது எதுக்காக கோயில் உண்டியில போடுறாங்க, அதுவும் எதுக்காக பொன்னி போட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அந்த ஷாக்கோட கண்டிப்பா இந்த விஷயத்தை நான் ஜெயாட்ட சொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட பொன்னிக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேக வேகமா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க அவங்க மட்டும் போய் டேரக்டா ஜெயா கிட்ட சொன்னாங்க அப்படின்னா இங்க பொன்னிக்குமே ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பரம்பரை மோதிரத்தை கழட்டி நீங்க உண்டியில போடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகருக்குமே பயங்கரமான ஒரு ஆப் இருக்கு. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வரலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.